மதுமிதா கௌதம் சீரியல் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து போக மாட்டேங்குது, என்ன காரணம் தெரில. பார்க்கறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டா இருக்கும். நம்ம மதுமிதா மாட்டுக்கும் வந்து கிரண் சொன்ன இடத்துக்கு வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. இறங்கி முடித்தோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போனோன்னே என்னாலலாம் ரொம்ப நேரத்துக்கு இங்கே இருக்க முடியாது, சட்டு சட்டுன்னு அந்த ஃபார்மில் வந்து கையெழுத்து போட்டுட்டு நான் மாட்டுக்கு போகணுங்கிற மாதிரி கிரண்ட்டை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க மதுமிதா. தைரியமாகவே செய்யலாம், ஆனால் அவங்க என்னமோ ஒரு விஷயம் வந்து தப்பாக செய்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுதான் அந்த இடத்துல வந்து பிரச்சனையாகவே தெரியுது. கௌதம் ஒரு பக்கம் வந்து ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. ஆஃபீஸ்க்கு போகிறப்ப அங்கே ஒரு மேனேஜர் வந்து வராங்க. இன்னைக்கு கிளாஸ் கிடையாதுங்கிற மாதிரி கௌதம் வந்து சொல்லிட்டு அப்படியே வந்து யதார்த்தமாக கேபின்குள்ளே போகிறப்ப மேனேஜர் மாட்டுக்கும் கௌதம் கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. இன்றைக்கி மேடம் வந்து பேங்க்கில் இருக்காங்கன்னு நான் காலையிலே பார்த்துட்டேன் சார், அதனால் அவங்க வரத்துக்கு வந்து வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும் போது எந்த பேங்க்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரி எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன், அந்த கிளைண்ட்டை வேறு மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து கார் எடுத்துகிட்டு அந்த பேங்க் வாசலில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து மதுமிதா கிட்ட கையெழுத்தெல்லாம் வாங்கும்போது மதுமிதாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை ஊதி ஊதி பெருசாகி பெருசாகி கண்டிப்பாக வந்து ஒன்னையும் கௌதமையும் பிரிக்காமல் நான் விடமாட்டேன், நான் அடுத்த கட்டத்துக்கு போகாமல் விடமாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம கௌதம். என்னடா அது நம்மக்கிட்ட வந்து ஒன்று ஒன்றா வித்தியாசமாக வந்து பேசுகிறாங்க, இந்த பக்கம் வந்து நடக்கிறதே வேறையாக இருக்குது, ஒருவேளை அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த பிரச்சனையை நமக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல வந்து சொல்லணும், சொல்லாமல் இப்படி மறைக்கிறதா இப்படி பல குடும்பம் வந்து பிரிஞ்சிருக்கிறதுக்கான முக்கிய காரணமே. எந்த பிரச்சனையாக இருந்தால் என்ன, கல்யாணம் ஆகிடுச்சா ரெண்டு பேருக்கும் வந்து அதே மாதிரி தானே வந்து மனநிலைமையில் இருக்கணும். யாராவது செய்கிற ஒரு தப்புனால இன்னொருத்தவங்களுக்கும் வந்து பிரச்சனை தானே ஆகும், இதை ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் கிட்ட சொல்கிறதுல அவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது இன்னொரு வாட்டி என்ன எங்கேயும் வந்து கூப்பிடாத, இது வேணும் அது வேணும்னு கேட்காத, உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஏதோ கஷ்டப்படுறியே பணம் காசு வேணும்னு சொன்னேன், அதுவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முன்னாடி வந்து பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணனால அந்த பணம் எடுக்கணும்னா நான் வரணும்னு சொன்னனால மட்டும்தான் நான் வந்தேன், இன்னொரு வாட்டி கூப்பிட்டேன்னு வச்சுக்கேன் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கம் மதுமிதா வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. ஆனால் வந்து கிரண் வந்து அன்பா பாசமாக பேசுகிறாங்க. சரி அதுக்கப்புறம் ஓயிஸ்டோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஆட்டோவில் ஏறி அப்படியே கிரண் மட்டும் ஆஃபீஸ்க்கு வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. ஸ்ருதி கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை வந்து பேசிடு, அவள் வந்து ரொம்ப வந்து சந்தேகப்படுறா இந்த கம்பெனியில் வேற சேர்ந்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு வேற போகிறாங்க. அந்த நேரம்னு பார்த்து நம்ம கௌதம் வந்து கால் பண்ணுறாங்க மதுமிதாவுக்கு. எங்கெங்க இருக்கீங்க? இல்லைங்க நான் வேலையை முடிச்சிட்டேன், என் ஃப்ரெண்டை பார்த்தேன், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வீட்டுக்கு போகலான் இருக்கேன், வீட்டுக்கு போயிட்டு தான் வருவேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல எதுக்கு இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க, எந்த காரணம்னு புரியவே இல்லையே. கிரணுக்கும் இவங்களுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? கிரண் வந்து லவ் பண்ண விஷயம்லாம் வந்து அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலைமையில நான் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதம் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க மதுமிதாவை பற்றி. இருப்பினும் அவங்க வாயால் சொல்கிற வரைக்கும் நம்ம எதையும் வந்து யூகிக்க முடியாது. மதுமிதா நமக்கு ரொம்ப முக்கியம், அவசரப்படக்கூடாதுங்கிறதுல மட்டும் கௌதம் வந்து தெள்ள தெளிவாக வந்து இருக்காங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அவங்களோட பொறுமைக்கு.
வீட்டுக்கு வந்து வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. ஆட்டோ பிடிச்சி நம்ம மதுமிதா மாயா பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டு ஜீவா வந்து, என்ன மாயா கொஞ்சம் வந்து ஒரு சுற்று வந்து பெருசான மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அப்படியெல்லாம் குண்டாலாம் இல்லைங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. இல்லை அண்ணி, பார்க்குறதுக்கு எனக்கு கூட கொஞ்சம் அப்படி தான் தெரியுறீங்கன்னு அந்த இடத்துல வந்து அதித்தி வந்து சொல்கிறாங்க. ஏய் நல்லா தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நம்ம ராமகிருஷ்ணன், நம்ம பொண்ணை வந்து நல்லபடியாக பார்த்துக்குறோம், அதனால தான் வந்து அவங்க வீட்டை விட இங்கே வந்து கொஞ்சம் ஒரு சுற்று பெருசு மாதிரி இருக்கா போல இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா மாமனார் எல்லாருமே வந்து செம்மையாக வந்து மாயா வந்து கலாய்க்கிறாங்க. எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணுறீங்களா, போங்க எனக்கு சாப்பாடே வேணான்னு சொல்லிட்டு மாயா மட்டும் க்யூட்டாக அழகாக வந்து எதுவும் பேசாமல் ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. அச்சச்சோ, இதுவே மதுமிதா சாப்பிடாம போனால் நான் என்ன பண்ணுவேன், அதே தான் என் மருமகளுக்கும் பண்ணுவேன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பசஞ்சு சாப்பாடை வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா மாட்டுக்கும் வராங்க. இந்த பக்கம் வீட்டுக்குள்ளே வந்தோன்னே என்னடா யாரையும் காணுன்னு சொல்லி ஜீவா ரூம்குள்ளே போனால் ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்குது. என்னம்மா மாயாவுக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஜீவா வந்து ரொம்ப கிண்டல் பண்ணிட்டான், சாப்பாடு வேணான்ட்டா, அதனால தான் நான் ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன்னொன்னே அப்படியே வந்து சூப்பராக வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கௌதம் எதுவும் ஃபோன் அடித்து பேசினாராங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா வந்து ரேணுகா கிட்ட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி தான் கேஷுவலாக வந்து சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா, எதுவும் பிரச்சனையாம்மா? இல்லைம்மா, ரொம்ப நேரம்லாம் என்னால் இங்கே இருக்க முடியாது, சரி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே திருப்பி ஆட்டோ எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஸ்ருதியை வந்து பார்க்குறாங்க. அவங்கள்ட்ட என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. என்னடா அது இன்னமும் காணுமே, ஒருவேளை உண்மையிலேயே அவங்க வீட்டில் இருக்காங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரேணுகா கிட்ட வந்து ஃபோன் வச்சு கேட்குறாங்க. நம்ம கௌதம், என்ன உங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ வந்துட்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி, ஆனால் டக்குன்னு அவங்க போகணுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. ஓ அப்படிங்களா, வந்தோடனே வந்து கிளம்பிட்டாங்களா, அப்போனா என்கிட்ட சொன்னனால தான் அவங்க இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, ஓகே என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து வீட்டுக்கு வந்தோன்னே வந்து, என்னங்க லேட்டாகும்னா சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுங்க, உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எந்த வேலை முக்கியம்னு தோணுதோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து பண்ணுங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களோட ஃப்ரெண்டை வந்து பார்த்தீங்களே, அவங்க ஹாப்பியாக இருந்தாங்களா உங்களை பார்த்து அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அப்படியே வந்து எதுவும் சொல்ல முடியாமல், ஆ இருந்தாங்க, ஏங்க ரொம்ப நாள் கழித்து உங்கள் ஃப்ரெண்டை வந்து பார்த்துருக்கீங்க, சந்தோஷமாக இருந்தாங்கன்னு சொல்ல வேண்டியதானே, இனிமேட்டு எனக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்கலாம், எனக்கு கவலையும் இல்லை, நான் தான் முக்கியம் இல்லை, நீங்கள் அவங்கள தான் சூஸ் பண்ணுவீங்கன்னா தயவு செஞ்சு அந்த முடிவை எடுத்துருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி கௌதம் வந்து இந்த வீட்டை விட்டு போகணுன்னா கூட போய்க்கலாம், எப்போ வேணாலும் வரலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் என்ன அர்த்தத்தில் சொன்னீங்க, எனக்கு வேறு மாதிரி புரிஞ்சிச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மதுமிதா வந்து கேட்குறாங்க. இல்லையே, நான் வந்து உங்கள் ஃப்ரெண்டை எங்கேயும் பார்க்கணுன்னா கேஷுவலாக தானே சொன்னேன், இவர் கேஷுவலாக தான் சொன்னார், ஆனால் நமக்கு தான் வந்து தப்பாக புரிஞ்சிருக்குன்னா நான் எந்த விதத்திலும் தப்பு பண்ணலை, அப்புறம் ஏன் நான் பதட்டமாக இருக்கேன், நான் ஏன் பேசும்போது தடுமாறுறேன், இது எல்லாம் பார்த்தா கௌதமுக்கு வந்து சந்தேகம் வராதா, என்ன மதுமிதா நீ எப்போதும் இப்படியெல்லாம் இருக்க மாட்டியே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா அப்பன்னு பார்த்து நீங்கள் சாப்பிட்டீங்களாங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஓ உங்களுக்கு இதெல்லாம் கேட்க தோணுதாங்க, சரி பரவாயில்லைங்க விடுங்க நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப மதுமிதா மாட்டுக்கும் தூங்கலான் இருக்காங்க. அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க.
இந்த பக்கம் கிரண் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே வந்து அவங்களும் மதுமிதாவும் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் வந்து நம்ம ஹீரோ கௌதமுக்கு வந்து அமுச்சு வைக்கிறாங்க. இதை வந்து பார்க்குறாங்க. என்னடா யாரா இந்த நேரத்தில் வந்து ஃபோட்டோ வந்து அமுச்சு வைக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஃபோட்டோ வந்து திறந்து பார்த்தோன்னே வந்து அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. உடனே வந்து வேக வேகமாக வராங்க. வந்தோன்னே வந்து அந்த புது நம்பர்லேருந்து தான் வந்திருக்கு. அவங்களுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பரவாயில்லையே, இவ்வளோ ஆக்டிவாக இருக்காப்புல கௌதம், நிச்சயம் உன்னை இதே அளவுக்கு தான் என்றைக்குமே வந்து வச்சுருப்பேன், உன்னை நான் சும்மா விட மாட்டேன். நானும் கௌதமும் இதே மாதிரி தான் அடிக்கடி வந்து சண்டை போட்டுக்கணும். கௌதமை இது மாதிரி நிலமையில வச்சுக்கிறது தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு அந்த இடத்துல வந்து கிரண் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கௌதமை பழி வாங்கணுங்கிற எண்ணத்தில் தான் வந்து கிரண் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.